சகோதரர், இந்த ஹதீஸ்களை சொல்லும்போது இதை வந்து நம்ம கொஞ்சம் ஏனைய ஹதீஸ்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் என்ன செய்யணும், நம்ம புரியணும். ஹதீஸை புரிகிற விதம் இருக்குதானே, அதில் வந்து கோளாறு வரக்கூடாது. இப்போ ஒரு ஹதீஸ் வருவது, நபி அவங்க சொல்கிறாங்க என்ன, யார் ஃபஜ்ரையும் சுபஹையும் தொழுவாரோ சுவனம் நுழைந்திடுவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதில் நம்ம இப்படி விளங்கலாமா? ஃபஜ்ரும் சுபவும் மட்டும் தொழுதா என்ன செஞ்சிடலாம், சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு? ஆ, ஃபஜ்ரையும் சுபவையும் தொழுதால் மட்டும் சொர்க்கத்துக்கு போகலான்னு விளங்கிடலாமா? இல்லை, அப்படி விளங்குறது தவறு. ஃபஜ்ருக்கும் சுப ஃபஜ்ருக்கும் அசருக்கும் ஃபஜ்ரும் அசரும் ஃபஜ்ருக்கும் அசருக்கும் முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறதே அன்றி அந்த ரெண்டை தொழுதா மட்டும் என்ன? இப்போ நபி அவங்க சொல்கிறாங்க, யார் ஹஜ்ஜி செய்தாரோ பாவம் ஏதுமின்றி இல்லைங்கச்சா அவர் சுவனம் பிரவேசித்திடுவார், சுவனம் தான் அவருக்கு என்ன பரிசுன்னு சொன்னாங்க. அப்போ வாழ்க்கையில் ஹஜ்ஜை மட்டும் செஞ்சால் சரியா, தொலையெல்லாம் தேவையில்லையா? இல்லைங்கச்சா? ஒரு சூதானி சொல்லுவாங்க கதைக்கு, ஹஜ்ஜிக்கு போனாராம். போகும்போது குரூப்பில் காசு கட்டுற நேரம் குரூப்பில் சொன்னாங்கன்னா எல்லாம் நாங்கள் பார்த்துக்கொள்வோம், நீங்கள் வாங்கன்னு சொல்லி. சரின்னு காசை கட்டிட்டு குரூப்பில் போய் டென்ட்லேயே இருக்கிறாரா, எங்கேயும் போகாமல், வெளியே எங்கேயும் போகிறது இல்லை, டென்ட்டில் தான் இருக்கிறார். ஏன்ப்பா தவ தவாப் செய்கிறது இல்லையா, சை செய்கிறது இல்லையா, தொழுகைக்கு போகிறது இல்லையாண்டா? இல்லை, அவங்க தான் சொன்னாங்க எல்லாத்தையும் நாங்கள் போய் செய்வோம்னு சொல்லி, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வோம்னு தான் கூப்பிட்டாங்க. இதுக்கு அதான் அர்த்தம், எல்லாம் பார்த்துக்கொள்ளும்டா. டேய், குடிக்கிறதுக்கு திங்கிறதுக்கு படுக்கிறதுக்கு எல்லாம் தருவோன்னு தான் அர்த்தம். நீ செய்ய வேண்டிய அமல்களை நீ தான் செய்யணும். அப்போ முறைகேடாக என்ன செஞ்சிடக்கூடாது, விளங்கிடக்கூடாது. சகோதரர்களே, ஒரு ஹதீஸ் சொல்லப்பட்டால் அந்த ஹதீஸ் வந்து நடைமுறை சாத்தியமாக இருந்தால்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது சிலர்களுடைய வாதம். இப்போ அண்மையில் ஒருவருடைய ஸ்பீச்சை கேட்டேன், அவர் சொல்றாரு, இந்த நபி அவங்க ஒரு ஹதீஸ் சொன்னாங்களே, என் மனம் விரும்புகிறது, யார் தொழுகைக்கு வராமல் வீட்டில் இருக்கிறார்களோ அவர்களுடைய வீட்டை போய் எரிப்பதற்கு என் மனம் விரும்புகிறது அப்படின்னு சொன்ன இந்த சொல்ற, இல்லை இது போய் இந்த ஹதீஸ் உண்மையாக இருக்க முடியாது, அப்படி நபி போய் என்ன செய்வாங்க, தொழாதவரை போய் அப்படி பற்ற வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் அப்படி செய்வீங்களான்னு எங்கள்கிட்ட கேட்கிறார் கேள்வி. நீங்கள் அப்படி செய்வீங்களா, தொழாதவன்ட வீட்டை போய் பற்ற வைப்பீங்களா? இப்போ நபி அவங்க போய் பற்ற வைப்பேன்னு சொல்லலையே, பற்ற வைக்க நினைப்பேன்னு தான் சொல்கிறாங்க. அவன் வீட்டை எரிப்பதற்கு என் மனம் விரும்புகிறதுன்றாங்க. ஏன்? தொழுகையுடைய முக்கியத்துவம் அவ்வளவு பெருசு, தொழுகையுடைய முக்கியத்துவம் அவ்வளவு பெருசு. நடைமுறை சாத்தியமா இருந்தாதான். இந்த அஜுவா ஹதீஸை மருத்துவங்க என்ன சொன்னாங்க, அஜுவா ஹதீஸு ஏழு அஜுவா சாப்பிட்டுட்டு நஞ்சை குடிச்சா நஞ்சு என்ன செய்யாது? நபி அவங்க நஞ்சை குடின்னு சொல்லல, ஏழு ஹதீஸை சாப்பிட்டுட்டு நஞ்சு ஏழு அஜுவாவை சாப்பிட்டுட்டு போய் நஞ்சை குடின்னு என்ன சொன்னாங்க நபி? நஞ்சு அருந்தப்பட்டாலும் என்ன செய்யாது, பாதிப்பை தராது. அதனால ஒருவருடைய வாதம் என்ன, அஜுவாவை தின்றுட்டு நஞ்சை குடிச்சிட்டு எங்களுக்கு காண்பீங்க நீங்க சாவாட்டி நாங்க இந்த ஹதீஸ் உண்மைன்னு நம்புறோம், நீங்க சாவாட்டி இந்த ஹதீஸ் இதுக்கு இதுதான் அர்த்தமா? அஜுவா திண்டா இந்த அஜுவா ஈச்சப்பழம் வந்து பாதிப்பு பயன் அளிக்குதா இல்லைன்றது கொஞ்சம் நஞ்சையும் குடிச்சு பார்ப்போம்னு குடிக்கலாமா? குடிச்சா தற்கொலை செஞ்சவனா போயிருக்காய், அப்படியே இல்லையா? அதல்ல ஹதீஸினுடைய அர்த்தம் சகோதரர்களே. அதனால தான் ஒரு அறிஞரிடத்துல இந்த கேள்வியை ஒருத்தர் விவாதமாக கேட்கிறாரு, நீங்க அஜுவாவை திண்டு போட்டு நஞ்சை குடிச்சு காட்ட முடியுமா? அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லுமா சொன்னாரு, இந்த ஹதீஸ்லப்பா எனக்கு சந்தேகம் கிடையாது, அதனால நான் இதை பரீட்சை பார்க்க வேண்டிய தேவையே இல்லை, உனக்கு தானே சந்தேகம், அதனால் நீ அஜுவா திண்டு போட்டு நஞ்சை குடிச்சு காட்டு. விளங்கிச்சா? நீ அஜுவாவை திண்டு போட்டு நஞ்சை குடிச்சு காட்டு, நீ சாவுராயா இல்லையான்னு நாங்க பார்க்குறோம். சரிங்களா? நீ உசுரோட இருந்தால் நீ உசுரோட இருந்தால் இந்த ஹதீஸ் உண்மை, நீ செத்து போனா இந்த ஹதீஸ் போய் நீங்க நடைமுறைப்படுத்தி காட்டுங்க. ஏ எங்களுக்கு சந்தேகம் இல்லை, சந்தேகம் உங்களுக்கு தான், அப்படியே இல்லையா? இப்ப நபி அவங்க சொல்றாங்க, யார் பிஸ்மில்லா இல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷை ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா என்று ஓதினால் அவருக்கு எந்த தீங்கும் வராதுன்றாங்க. சரி, இந்த துவாவை ஓதி போட்டு போய் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிட்டாருன்னு வைங்க, இப்ப என்ன முடிவுக்கு வர? இந்த ஹதீஸ் பொய்யுண்டா? இந்த ஹதீஸ் பொய்யுண்டா முடிவுக்கு வர்றது? சகோதரர்களே, ஹதீஸ்களை விளங்குவதில் நாம் முறைகேடு. அதனால தான் உலமாக்கள் எப்படி ஹதீஸ்களை விளக்கி இருக்கிறார்கள். இந்த கொசூட ஹதீஸ் இருக்குதானே, உங்களுடைய ஒருவரின் பானத்தில் கொசு விழுந்தால் என்ன செய்யட்டுமா? நபி என்ன சொன்னாங்க? அதை மூழ்கடிச்சிட்டு எடுத்து வெளியே வீசுங்க என்று சொன்னார்கள். குடிக்கிறதா இருந்தால் அப்படித்தான் செஞ்சு என்ன செய்யுங்க. இது பொய், இது புகாரில் வருது ஹதீஸ், இது பொய், இப்படி இருக்க முடியாது. கொசியினுடைய இறக்கையில அதாவது இந்த நோய் இருக்கிறது, மருந்து இருக்கிறது, விஞ்ஞானத்தில் என்ன செய்யப்படலை, கண்டுபிடிக்கப்படலை, அப்படி இப்படின்னு சொல்லி புகாரில் வர ஹதீஸே ஒருத்தர் மறுக்கிறார். சகோதரர்களே, முதலாவது கொசு விழுந்தால் குடிக்கணும் கட்டாயமா? கொசு வந்து உங்களோட ஈல இப்போ தேனி உங்களோட டீயில் விழுந்துட்டுன்னு வைங்க, இல்லாட்டி உங்களுடைய ஒரு பானத்தில் விழுந்துட்டு, இப்போ இதை குடிச்சு ஆகணும்னு கட்டாயமா? ஆ, எந்த கட்டாயம் இல்லை. நபி நீ குடிக்க வேண்டும், கொசு விழுந்தாலும் குடிக்க வேண்டும் அப்படி சொன்னாங்களா? இல்லையே. கொசு விழுந்துட்டுன்னு வைங்க, இப்ப நீ குடிப்பதாக இருந்தால் என்ன செய்யணும் என்றதை தான் சொல்லி தந்தாங்க. இப்ப கொசு விழுந்துட்டு நான் விரும்பினா குடிக்கலாம், நான் விரும்பினா குடிக்காம இருக்கலாம். கொசு விழுந்தா குடிச்சாக உண்டு சட்டமா? கட்டாயமா எனக்கு இல்லை. சில காரியங்கள், சில சாப்பாடு எங்களுக்கு மனசுக்கு விருப்பம் இல்லாம இருக்கும், அப்படித்தானே? மனசுக்கு விருப்ப விருப்பமா இல்லாவிட்டாலும் சாப்பிட்டே ஆக வேண்டும். ஒருத்தர் Islam த்துக்கு புதுசாக வாராரு, ஏற்கனவே வெஜிடேரியனாக இருந்தவர், இப்போ Islam த்துக்கு வந்துட்டார், மாமிசம் உண்டே ஆக வேண்டும், இல்லாவிட்டால் நீ முஸ்லீம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லையா? டேய், அவன் இப்பதான் வந்திருக்கிறான், மாமிசம் தின்று பழக்கம் இல்லை அவனுக்கு, கொஞ்சம் காலம் போன போற சாரா என்ன செய்வான், சாப்பிடுவான். இப்போ போய் இப்போ மாமிசம் திண்டுதான் ஆக வேண்டும் என்று சட்டமா? இல்லை, மாமிசம் ஹராம் அல்ல, அதான் நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவு. எனவே கொசி வந்து விழுந்து விட்டால் அந்த பானத்தை குடித்துத்தான் ஆக வேண்டும் என்பது மார்க்கத்தில் சட்டமா?
விரும்புனா குடிக்கிறோம், விரும்புனா விடுறோம். சரி, குடிக்கிறதா இருந்தா என்ன செய்யணும், அதைத்தான் நபி உனக்கு படிச்சு தராங்க. ஒரே ஒரு ரியால் தான் இருந்துச்சு டீ குடிக்கிறதுக்கு. அந்த ரியாலுக்கு டீயை வாங்கி வச்சா முசீபத்து பிடிச்ச கொசு அதுல வந்து விழுந்துட்டு இல்லையா? இப்ப இவனுக்கு என்ன மனசுக்கு வரும்? ஆஹா, இருந்ததே ஒரு ரியால், ஒரு டீ குடிப்போம்னு ஆசையா எடுத்து டீயை வச்சா அதுல வந்து இந்த கொசு விழுந்துட்டே அப்பான்னு சொல்லி வருத்தப்படுவானா இல்லையா? இவனுக்கு இந்த டீயை குடிக்காம விடுறதுக்கு மனசுக்கு பெரிய, அப்ப என்ன செய்யணுன்ற ஒரு தீர்வை தான் நபி சொல்றாங்க. அப்படின்னா என்ன செய், கொசு விழுந்துட்டு அந்த கொசுவினுடைய ஒரு இறக்கையில இப்படி இருக்குது, அடுத்த இறக்கையில இப்படி இருக்குது, அதனால மூழ்கடிச்சு எடுத்து வீசுங்கன்னு சொன்னாங்க. நீ மூழ்கடிச்சு போட்டு எடுத்து வாயில ஊத்துன்னு சொல்லல, கொசுவை மூழ்கடிச்சிட்டு அந்த கொசுவை எடுத்து என்ன செய்யணும், வெளியே வீசணும். பிறகு அதை குடிப்பதாக இருந்தால் குடி, குடிச்சுதான் ஆகும் கட்டாயமா. ஒரே நேரத்துல பத்து கொசு உளிஞ்சின்னு வைங்க, இப்ப என்ன நிலைமை? ஒரே நேரத்துல சில ஹோட்டல்ல போனீங்கன்னு சொன்னா கொசு மயம் அங்க இல்லைங்களா? ஊர்ல உள்ள கொசு எல்லாம் அங்கதான் தஞ்சம் அடைஞ்சிருக்கு போல, அவ்வளவு கொசு. சரி, வச்ச பானத்துல ஒன்றுக்கு பத்து கொசு ஒரே நேரத்துல வந்து விழுந்தா இப்ப என்ன செய்யறது? குடிச்சுதான் ஆகணுமா? அப்ப எனவே கொசு விழுந்த பானத்தை குடித்துத்தான் ஆக வேண்டும் என்று மார்க்கத்துல சட்டம் இல்லையே. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த அதிசயம் நீங்க மறுக்கணும்? தேவையில்லாத சகோதரர்களே, விஞ்ஞானமே வளராத காலத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள் என்றால் யோசி பாருங்க, தன் மன இச்சைப்படி சொல்லி இருப்பார்களா? இல்லை, அல்லாஹ்வினுடைய செய்தி, அதனால் தான் சொன்னார்கள். விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கவில்லை. விஞ்ஞானத்தில் இன்றைக்கு ஒன்று சொல்லுவான், நாளைக்கு இன்னொன்றையும் சொல்லுவான், அப்படியா இல்லையா? இந்த காலத்துல விஞ்ஞானி கண்டுபிடிச்சதை இன்னொரு காலத்துல விஞ்ஞானி அப்படி ஒன்று கிடையாதுன்னு சொல்லிடுவான், அப்படியா இல்லையா? ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு சிறுவனுடைய ஹார்ட்டை செக் பண்ணாங்களாம். ஒரு குழந்தை, பிறந்த குழந்தைக்கு ஹார்ட் பிரச்சனைன்னு சொல்லி அந்த டாக்டர் ரிப்போர்ட்டே கொடுத்துட்டாரு. தாயும் தந்தையும் பதறி போனார்கள். ஆஹா, பிள்ளையுடைய ஹார்ட்ல ஓட்டேண்டா பெற்றோருக்கு கவலை இருக்குமா இல்லையா? உடனே ரீசெக்அப் பண்றதுக்காக இன்னொரு டாக்டர் போய் செக் பண்ணா அவர் செக் பண்ணி ஒன்றும் இல்லைன்ட்டாரு. அப்படி ஒரு ஓட்டையே என்ன கிடையாதுன்ட்டாரு. அப்ப ஏற்கனவே தீர்ப்பளிச்சது யாரு? அவர் என்ன சைவ கடைக்காரனா? அவரும் டாக்டரா இல்லையா? அவரும் டாக்டர். அவர் எப்படி பார்த்தாரு? அவரும் எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து தான் பார்த்தாரு. அவருடைய எக்ஸ்ரேல அவருக்கு என்ன விளங்கிட்டு? அப்ப பாருங்க, தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சதை இன்னொரு டாக்டர் மறுக்கலாம், ஒரு டாக்டர் மறுத்ததை இன்னொரு டாக்டர் என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். இன்றைக்கு விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்காது, பின்காலத்தில் உள்ள விஞ்ஞானம் என்ன செய்யலாம், முன்னேறி கண்டுபிடிக்கலாம். சகோதரர்களே, எங்களுக்கு விஞ்ஞானம் அடிப்படை அல்ல, எங்களுக்கு மார்க்கம் அடிப்படை. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களா இல்லையா? சொன்னதற்கு சான்று இருக்கிறதா இல்லையா? புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தரமான அறிவிப்பாளர்கள் வாயிலாக வரலாற்றில் இந்த ஹதீஸை படித்து ஆய்வு செய்த அறிஞர்கள் எல்லோருமே இதை சரி கண்டிருக்கிறார்கள். நம்ம மூளை என்ன சொல்லுது? கொசி புழுந்தா அதை எப்படி குடிக்கிறது? யாருடா உன்னை குடிக்க சொன்னா?
கொசு விழுந்தால் குடிக்க வேண்டும் என்பது மார்க்கத்தில் சட்டமா? இல்லை, விரும்பினா குடிக்கிறோம். எத்தனையோ சாப்பாடு சகோதரர்களே, ஹோட்டல்ல போய் பார்க்குறோம், ஆ சாப்பாடு கொண்டாந்து வைக்கிறோம், நாலஞ்சு கறியை கொண்டாந்து வைப்பான், மரக்கறியெல்லாம். சிலது நமக்கு பிடிக்கும், சிலது பிடிக்காம இருக்கும். பிடிக்காவிட்டாலும் வைத்ததை சாப்பிட்டே ஆக வேண்டும் அப்படி சட்டம் இருக்குதா? இல்லை, அப்படி சட்டம் கிடையாது. விரும்பினால் சாப்பிடுகிறோம், விரும்பினால் சாப்பிடாமல் விடுகிறோம். அப்ப எனவே அல்லாஹ்வுடைய ரசூல் கொசு விழுந்தால், இப்ப நீங்க குடிக்கத்தான் போறீங்க, குடிக்க வேண்டிய ஒரு சங்கடம் உங்களுக்கு இருக்குது, என்ன செய்யறது என்று வந்தால் ஒரு தீர்வை சொல்லி தந்தார்கள். என்ன செய்யணும்? அதை மூழ்கடிச்சிட்டு வெளியே எடுத்து வீசிடுங்கன்றாங்க. அதை நல்லா கரண்டியை விட்டு உள்ள தாட்டி பிறகு என்ன செய்யுங்க, விளங்காம ஆகுற ஆள் அப்படி சொன்னாங்களா? இல்லை, எடுத்து வெளியே போடுங்க, விஷயம் முடிச்சு. குடிக்க விருப்பமா? அதுக்கு பிறகு விரும்பினால் குடியுங்கள், விருப்பம் இல்லையா விடுங்கள். உங்களுக்கு விருப்பம் இல்லை வேற யாருக்காவது நீங்க என்ன செய்யலாம், கொடுக்க கூட செய்யலாம். இல்லைங்களா? இப்ப நம்ம மண்டைக்கு படல்ல கொசி உளுந்தா கொசி உடைய உடனே ஹதீஸ் என்ன செஞ்சாச்சு, மறுத்தாச்சு. சகோதரர்களே, ஹதீஸ்கலை அறிஞர்கள் ஒரு ஹதீஸை ஏற்பதற்கும் மறுப்பதற்கும் வழிமுறைகளை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நேற்றுக்குரியதல்ல, பழங்காலத்திலிருந்தே ஆய்வு செய்யப்பட்டு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப எனவே காலாகாலமாக இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், விசேடமாக ஹதீஸ் துறை அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹதீஸை இன்று ஒருவர் மறுக்கிறாரா இருந்தால் கோளாறு ஹதீஸில் இல்லை, கோளாறு இவருடைய மண்டையில. கோளாறு எங்க? இவருடைய மூளையில பிரச்சனைன்னு தான் என்ன செய்யணும், நம்ம விளங்கி எடுக்கணும்.